விவசாய நிலத்தை வாஸ்துப்படி அமைக்க முடியுமா அப்படின்னா, நிறைய பேர் விவசாய நிலத்தை வாஸ்துப்படி பார்த்து வாங்குறதுக்கு முயற்சிக்கிறாங்க. ஆக்சுவலாக விவசாய நிலத்துக்கும் வாஸ்துக்கும் முதல்ல சம்மந்தமே கிடையாது. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஜியாலஜிக்கெலாம் வந்து கோள வடிவத்தில் இருக்குது. அப்படி கோள வடிவத்தில் இருக்கிற நம்ம இருக்கிற இந்த பூமியில் நம்மளுக்கு கண்ணில் பார்க்குற தூரம் மட்டுமே நம்ம வந்து ஃப்ளாட்டாக வச்சுருப்போம். ஃப்ளாட்டாக இருக்கிற தூரத்தை மட்டும்தான் நம்ம வந்து சமமாக இருக்கிறதா நம்ம நினச்சிக்கிறோம். ஆக்சுவலாக அந்த பூமி வந்து கோள வடிவத்தில் இருக்குது. நம்ம கட்டக்கூடிய வீட்டுக்கு தான் நம்மளுடைய அந்த இடத்துக்கு தான் நம்ம வாஸ்து பார்க்கணுமே தவிர இந்த பூமிக்கு பார்க்கக்கூடாது. பெரிய பெரிய ஏக்கர் கணக்கில் வாங்கக்கூடிய நிலத்தை பர்ஃபெக்டாக வாஸ்துப்படி பார்த்து வாங்க முடியாது. அது என்ன இருக்கோ அந்த ஆக்சுவலான ஷேப்பில் தான் வாங்கிக்கிடணும். பட் அப்படி நம்ம பார்த்து வாங்கணும்னு நினச்சோம் அப்படின்னா நம்மளுடைய நேரம், பொருளாதாரம் இது எல்லாமே வீணாயிடும். அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் வாஸ்து பிளான் இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையுடனும் ஆரோக்கியத்துடனும் நிம்மதியுடனும் வாழ வாஸ்து சார்ந்த அத்தனை தகவல்களும் தெரிந்து கொள்ள வாஸ்து இன்ஜினியர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சந்தேகங்களுக்கு eight double two zero five double four nine double one என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதியும் உண்டு.